வெல்டிங்னா என்ன, வெல்டிங் மெத்தட்ஸ் என்ன, welding tips, tricks, types of welding இதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறதே கிடையாது. நான் யூஸ் பண்ணுறது ஆர்க் வெல்டிங். ஸோ நான் என்னுடைய ஒப்பீனியன், என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஏதாவது ஒரு ஒர்க் ஷாப்புக்கோ இல்லாட்டி ஒரு இண்டஸ்ட்ரியல் யார்டுக்கோ போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ரெண்டு விதமான வெல்டிங் நம்ம காமனாக பார்க்க முடியும். ஒன்று வந்து ஆர்க் வெல்டிங், இன்னொன்று கேஸ் வெல்டிங். ரெண்டுத்துக்குமே வேறு வேறு யூசஸ் இருக்குது, வேறு வேறு பர்பஸஸ் இருக்குது. கேஸ் வெல்டிங் நம்ம பார்க்க போகிறது இல்லை, இந்த வீடியோவில் நம்ம வெறும் ஆர்க் வெல்டிங் மாத்திரம் தான் பார்க்க போகிறோம். பட் ஜென்ரலாக கேஸ் வெல்டிங் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, ரொம்ப தின் மெட்டீரியல்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் கேஸ் வெல்டிங்கை. இப்போ உதாரணத்துக்கு வீட்டில் இருக்கக்கூடிய அலுமினியம் பாத்திரங்கள், பிராஸ், காப்பர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரேசிங் மெத்தட்லேயோ இல்லை கேஸ் வெல்டிங்லேயோ வந்து அதை வச்சு பற்ற வைக்க முடியும். ஆர்க் வெல்டிங் கொஞ்சம் ஹெவி டியூட்டியான விஷயங்களுக்கு யூஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு கேட்டு, கிரில்லு, வீட்டில் உடஞ்சி போன நம்ம டூல்ஸினுடைய ஹேண்டில்ஸு, கொஞ்சம் ஹெவியான மெட்டீரியல்ஸை நம்ம வெல்ட் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ்வலாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆர்க் வெல்டிங் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இன்னொரு ஒரு மிஸ்கன்செப்ஷன் என்னென்னா, ஆர்க் வெல்டிங் ப்ராசஸ் வந்து ரொம்ப டேஞ்சரஸ், பயங்கரமாக ஸ்பார்க்கெல்லாம் வரும். ஆக்சுவலாக அதெல்லாம் வரதான் செய்யும். பட் அந்த ப்ராசஸினுடைய சயின்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஈஸின்னு சொல்ல மாட்டேன், பட் அதை நீங்கள் கம்ஃபர்டபுளாக ஹேண்டில் பண்ண முடியும். அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு வரும். ஆர்க் வெல்டிங்கை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சில சமயத்தில் ஃபியூஸ் எகிரிடும், ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் வந்திருக்கும். இந்த ஷார்ட் சர்க்யூட் வரும்போது ரெண்டு ஒயர் டச் ஆயிருக்கும், ஃபேஸ் நியூட்ரல் டச் ஆயிருக்கும். டச் ஆகும்போது நல்லா நோட் பண்ணிங்கன்னா, சப்போஸ் டச் ஆகிற ஒயர் வந்து ரொம்ப மெலிசாக இருந்ததுன்னா அந்த ஒயர் தான் மெல்ட் ஆயிருக்குமே ஒழிய ஃபியூஸ் போயிருக்காது. ஒரு வேளை டச் ஆகிற ஒயர் ரொம்ப திக்காக குண்டாக இருந்ததுன்னா ஃபியூஸ் போயிடும். ஒரு வேளை ஃபியூஸ் போகலை, ஆனால் இந்த ஒயர் டச் ஆயிருக்குன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஹீட்னால அந்த ஒயர் இல்லை ஜாயிண்ட்லாம் மெல்ட் ஆக வாய்ப்பு உண்டு. இல்லைனா இந்த ரெண்டு மெல்ட் ஆகுறனா கூட அது என்ன ஆகும்னா ஒயர் ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த ஹீட்டிங் எலிமெண்ட்லாம் அப்படி தான் வேலை செய்யும். ஸோ ஹீட் ஆக ஆரம்பிச்சதுன்னா மேலே இருக்கிற பிளாஸ்டிக் லேயரெல்லாம் பற்றி எரிஞ்சு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகும். இந்த ஃபயர் ஆக்சிடென்ட்டே ஆகாமல் அதிகமான ஹீட்டை கொடுத்து ஒரு மெட்டலை மெல்ட் பண்ண முடிஞ்சதுனால் அதுதான் ஒரு வெல்டிங் மஷின். இந்த வெல்டிங் மஷினில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டெர்மினல் இருக்கும், ப்ளஸ்ஸு மைனஸ். இதில் ஒரு டெர்மினலை நம்ம ஒர்க் பீஸினுடைய பாடியில் கனெக்ட் பண்ணுவோம், இன்னொரு டெர்மினலை நம்ம கையில் வச்சுருப்போம். நம்ம கையில் வச்சிருக்கிற டெர்மினலில் நம்ம அதை பாடியில் டச் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த கையில் இருக்கிற வெல்டிங் ஸ்டிக்கு மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். அது கூட சேர்ந்து அந்த ஒர்க் பண்ண போகிற ஒர்க் பீஸும் மெல்ட் ஆகும். பட் அதை நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். ஸோ ஆர்க் வெல்டிங் பண்ணும்போது ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங், நம்ம சேஃப்டி ப்ரிகாஷன்ஸை கண்டிப்பாக எடுத்துக்கணும். நம்ம வந்து வெல்டிங் பண்ணும்போது, பொதுவாகவே வெல்டிங் பண்ணும்போது வெல்டிங் ஷீல்டு, வெல்டிங் ஹெல்மெட் போடணும். அந்த வெளிச்சத்தை நம்ம பார்க்கவே கூடாது. அதுலேருந்து நிறைய அல்ட்ரா வயலட் லைட்டெல்லாம் வெளியே வரும், அது நம்ம கண்ணை பாதிச்சிரும். அதுக்காக தான் அந்த வெல்டிங் ஷீல்டை போடுறது. நிறைய பேர் பழகுனதை பார்த்துருப்பீங்க, பண்ணுறதை பார்த்துருப்பீங்க. ஒரு சின்ன ஒரு இதை வச்சுக்கிட்டு இப்படி பார்த்துட்டு பார்த்துட்டு பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் அது பழகிருக்கும். ஸோ புதுசாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தீங்கன்னா ஆன் அ லாங்கர் ரன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களை பாதிக்கும். அதனால் நீங்கள் ஒரு ப்ராப்பரான சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் போடுறது நல்லது. கையில் எப்பவுமே ஒரு வெல்டிங் க்ளவுஸ் போட்டிருக்கணும். ஏன்னா சில சமயத்தில் அந்த ஹேண்டில் எல்லாம் ரொம்ப ஹீட் ஆகிடும். நம்ம ஹீட் படுதுன்னு சொல்லி நம்ம கீழே கீழே போட்டோம்னா எங்கன்னா ஷார்ட் சர்க்யூட் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் காலில் வந்து ரப்பர் பூட்ஸோ இல்லை ரப்பர் செருப்போ போட்டுட்டு தான் வேலை செய்யணும். சேஃப்டி ப்ரிகாஷன் ஆர்க் வெல்டிங்கில் ரொம்பவே மஸ்ட்டு.
ஆனால் நமக்கு ஞாபகம் வச்சுக்க வேண்டிய கான்செப்ட் என்னென்னா, ஆஸ் லாங் ஆஸ் அதுக்கு ஒரு கரெக்டான ரூட், அந்த எலக்ட்ரிசிட்டி ஃப்ளோ ஆகிறதுக்கு ஒரு கரெக்டான ரூட் இருந்ததுன்னா நம்மளை அது பெருசாக பாதிக்காது. ஆனால் அந்த ரூட் அதுக்கு கிடைக்கலன்னா அது நம்மளை நிச்சயமாக பாதிக்கும் அப்படின்றது தான் கான்செப்ட். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டெர்மினலில் நம்ம வந்து ஒர்க் பீஸில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ரெண்டு பீஸை நான் ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்னா அடுத்த டெர்மினல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இங்கே வச்சுருக்கேன் கையில். இப்போ நான் வெல்டிங் பண்ண போகிறதில்ல, உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் மட்டும் கொடுக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து இந்த ரெண்டு நோடை நம்ம டச் பண்ணும்போது இந்த இடத்துல வந்து ஒரு ஆர்க்கு க்ரியேட் ஆகும். சின்னதாக இருந்தால் ஸ்பார்க்குன்னு சொல்லலாம், பெருசாக இருந்தால் அதை நம்ம ஆர்க்குன்னு சொல்லுவோம். அந்த ஆர்க் க்ரியேட் ஆகும்போது எலக்ட்ரிசிட்டி வந்து ட்ராவல் ஆக ஆரம்பிக்கும். ஆக ஆரம்பிக்கும் போது இந்த வெல்டிங் ஸ்டிக் வந்து உருக ஆரம்பிக்கும். வெல்டிங் ஸ்டிக் மாத்திரம் இல்லை, இந்த ஒர்க்கு பீஸும் உருகும் சேர்ந்து. ஆனால் இதுதான் டெக்னிக்கு. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு இடத்துல வெல்டிங்கை ஸ்டார்ட் பண்ணி நம்ம அதை அப்படியே கொஞ்சம் நவுத்திக்கிட்டே வருவோம். நவுத்திக்கிட்டே வரும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த பீஸினுடைய ஹீட் வந்து வேரி ஆகிட்டே இருக்கும். ஆனால் இந்த எலக்ட்ரோடில் வந்து ஹீட் இந்த டிப்பில் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால இந்த எலக்ட்ரோடு மட்டும் வந்து உருகிட்டே இருக்கும். இந்த ஒர்க் பீஸ் வந்து அதில் வந்து உருகாது. இப்போது இந்த நம்ம வந்து இதை பிடிச்சி வலிச்சுக்கிட்டு வரோம் இல்லையா, இந்த ஸ்பீடு இந்த ஸ்பீடு வந்து ஒரு ஒரு எலக்ட்ரிக் இந்த ஸ்டிக்கு பொறுத்து நம்ம யூஸ் பண்ண போகிற மெட்டீரியலை பொறுத்து மாறும். ஸோ அதுதான் வந்து ஆக்சுவலாக வந்து திறமை டெக்னிக்னு கூட சொல்லிக்கலாம். ஸோ இப்போ நான் இப்போ இந்த இடத்துல நான் வெல்டிங் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால், இன்னமும் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, நான் வந்து இந்த ஜாயிண்ட்டில் வந்து இப்படி ரன்னிங் பீட் அடிக்க மாட்டேன். அப்படி அடிக்கும் போது என்ன ஆகும்னா, எனக்கு இந்த இடத்துல ஓட்டைகள்லாம் விழுந்துடும். ஸோ நான் யூஸ் பண்ணுற டெக்னிக் என்ன பார்த்தீங்கன்னா, அங்கங்கே வந்து ஒரு டாட் டாட்டாக டேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த டேக்ஸை நான் வந்து ஃபில் பண்ணிவிட்டு வந்துடுவேன். ஸோ இந்த வெல்டிங் மெத்தட்ஸ் வந்து கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ண போகிற மெட்டீரியலுக்கு தகுந்த மாதிரி வேரி ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இந்த டியூப்லோடைய திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மில்லிமீட்டர் தான் இருக்குது. ஸோ நம்ம வைக்க போகிற நம்ம வெல்டிங் மிஷினில் வந்து செட்டிங் இருக்குது. அந்த செட்டிங்கில் வந்து எவ்வளோ ஆம்பியர் நம்ம வந்து எவ்வளோ திக்னஸ் மெட்டீரியலுக்கு நம்ம வந்து எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு வழக்கு இருக்குது. ஸோ நம்ம வந்து ஆம்பியர் கம்மியாக வச்சோம்னா இது ஒட்ட ஆரம்பிச்சிடும், சரியாக வந்து பத்தாது, ஐ மீன் அந்த ஆர்க்கு சரியாக வராது. அதே நேரத்தில் நம்ம வந்து ஆம்பியர் ரொம்ப அதிகமாக வச்சுட்டோம்னா இங்கே வந்து ஓட்டை விழுந்து அது ரொம்ப அசிங்கமாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அந்த ஓட்டை ஃபில் பண்ணுறது ரொம்ப சிரமமாயிடும். ஸோ இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸில் தான் வரும். நம்ம சொல்லுவாங்க சில பேர் வந்து இது ரேம்ஸ் வச்சா இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம வாங்குறது ரொம்ப லோ எண்ட் மஷினாக இருக்கிறதுனால ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூபா நாலாயிரம் ரூபாயில் நம்ம ஒரு மஷின் வாங்குறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அது நம்ம வந்து ஒரு நாலஞ்சு டெஸ்ட் பீஸ் ஒர்க் பீஸ் அடித்து பார்த்துட்டு நம்மளாவே கெஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ நான் இந்த எலக்ட்ரோடு யூஸ் பண்ணுறேன், சிக்ஸ்டி தேர்ட்டி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா என்ன ஆம்பியர் வச்சோம்னா எனக்கு வந்து ஓட்டெல்லாம் விழாமல் என்னுடைய வெல்டிங் ஃப்ளோ கரெக்டாக இருக்குன்றது நான் அனுபவிச்சு தான் பார்க்கணும். ரெண்டு மூணு வாட்டி டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஓகே, அதே போல் வந்து என்ன ஸ்பீடில் நான் போக போகிறேன் அப்படின்றது கூட சில பேர் சொல்லுவாங்க ஃபாஸ்ட்டாக இருக்கணும் ஸ்லோவாக இருக்கணும்னு சொல்லிட்டு. அது வீடியோவில் பார்த்தா ஒன்றும் தெரியாது. நம்ம வந்து நான் நிறைய பீசஸில் இந்த மாதிரி ஓட்டெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ அனுபவிச்சு பழக பழக தான் நம்மளுக்கு வந்தது. ஸோ நம்ம இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்ம என்ன பண்ணலாம், இப்போ நான் இப்படி இந்த மாதிரி இந்த ஜாயிண்ட்டில் நான் பிடிச்சி அப்படியே வலிச்சுக்கிட்டு போனோம்னா எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஓ ஓட்டையை போட்டுரும். ஸோ நான் இந்த பக்கம் ஒரு ஜாயிண்ட்டு, இங்கே பக்கம் ஒரு ஜாயிண்ட்டு அடிச்சுட்டு நடுவில் ஒரு பீஸை ஜாயிண்ட் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை எல்லாத்தையுமே கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு திரும்பி ஒரு வாட்டி அடிப்பேன். ஸோ அந்த மாதிரி மெத்தடில் தான் நான் போவேன். ஸோ அதுதான் இப்போ நம்மளுடைய ஸ்டிக்கு, நம்ம என்ன ஸ்டிக்கு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தின் மெட்டீரியலுக்கு டுவெல் கேஜ் ஸ்டிக் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் கொஞ்சம் திக் மெட்டீரியல் இருந்துச்சுன்னா டென் கேஜ் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த வெல்டிங் ஸ்டிக்குக்குன்னு தனியாக வந்து ஒரு பெரிய வீடியோவை பண்ண முடியும். ஏன்னா நிறைய விதமான வெல்டிங் ஸ்டிக் இருக்குது, எனக்கு அதெல்லாம் தெரியாது. பட் நான் யூஸ் பண்ணுறது சிக்ஸ்டி தேர்ட்டின் வெல்டிங் ராட்ஸ் நான் யூஸ் பண்ணுவேன். இந்த வெல்டிங் ராட்ஸ் வந்து ரெண்டு கேஜில் வருது, எயிட்டீன் சாரி டெ டுவெல் அப்புறம் டென் கேஜ். இந்த மாதிரி டியூப்ஸ்க்கு நான் யூஸ் பண்ணும்போது யூஸ்வலாக டுவெல் கேஜ் யூஸ் பண்ணுவேன். கொஞ்சம் திக் மெட்டீரியல் யூஸ் பண்ணும்போது டென் கேஜ் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அப்போ கொஞ்சம் ஃப்ளோ அதிகமாக இருக்கும். இப்போ இதனோட திக்னஸ் கூட பார்த்தீங்கன்னா அது இவ்வளோ திக்காக இருக்காது. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயர் கொஞ்சம் மெலிசாக தான் இருக்கும். அப்போது சுறுசுறுபத்தி மாதிரி இருக்கே, இது மேலே இருக்கிறது இது என்னன்னு பார்ப்பீங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஃப்ளக்ஸு. ஒரு மெட்டல் உருகும் போது அது ஆக்சிடைஸ் ஆகும். ஆக்சிடைஸ் ஆச்சுன்னா அது வந்து அதனுடைய ஸ்ட்ரென்த் நல்லா இருக்காது, அது வந்து கரெக்டாக ஒட்டாது. அப்போ இந்த ஃப்ளக்ஸ் ஆனது என்ன பண்ணுவோன்னா நிறைய வந்து புகையை உருவாக்கும். அந்த புகையை உருக்க உருவாக்குறதுனால பக்கத்தில் இருக்கிற ஆக்சிஜன் வந்து கிட்ட வராது. வராததுனால அந்த வெல்டிங் ஜாயிண்ட் கரெக்டாக இருக்கும். இந்த ஃப்ளக்ஸ் ஆனது என்ன பண்ணுன்னா அந்த உருகின அந்த மெட்டல் மெட்டீரியலுக்கு மேலேயே வந்து ஒரு லேயர் மாதிரி படிஞ்சிரும். அதனால தான் வெல்டிங்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா தட்டுறதை பார்த்துருப்பீங்க. அந்த ஃப்ளக்ஸ் லேயரை நம்ம தட்டி எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறமா தான் தெரியும் வெல்டிங் ஜாயிண்ட்டு கரெக்டாக ஒட்டியிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. அதை ப்ரஷ் பண்ணியோ இல்லாட்டி கிரைண்ட் பண்ணியோ பார்த்தோம்னா எங்கே விட்டுருக்கு எங்கே விழாமல் இருக்குது கரெக்டாக இருக்கான்னு பார்க்க முடியும் நம்மளால். சப்போஸ் நம்ம வெல்டிங் சரியாக பண்ணலைன்னு சொன்னால் கிரைண்ட் பண்ணிட்டு நம்ம திரும்பியும் வெல்டிங் அடிக்கலாம். அதே ப்ராசஸை நம்ம திரும்பியும் ரிப்பீட் பண்ணணும். அதே போல் வெல்டிங் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேக்னெட்டிக் கிளாம்ப்ஸ் தேவைப்படும். இதெல்லாம் வந்து கரெக்டான ஜாயின்ட்ஸ் வைக்கிறதுக்கு. உதாரணத்துக்கு இப்போ நான் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கிளில் வச்சு நான் வெல்டு ஏதாவது பண்ணணும்னா நான் இதை ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கிளுக்கு இதை நான் செட் பண்ணிக்க முடியும். பட் இந்த இதை வச்சு தான் இது வந்து ஒரு ஒரு ஹோல்டர் மாதிரி தான். It is not a clamp. இது வந்து உங்களுக்கு கரெக்டான ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் பிடிக்காது. வெல்டிங்கில் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தான் கரெக்டாக நீங்கள் வெல்டிங் பண்ணாலும், இப்போ நான் ஒரு ஜாயிண்ட் இங்கே நான் வெல்டிங் இங்கே வெல்டிங் அடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் மெஷர் பண்ணும்போது கரெக்டாக நைன்ட்டி டிகிரி மெஷர் பண்ணாலுமே அது ஹீட்டை வந்து அது திரும்பியும் கூல் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக இது என்ன பண்ணும், லைட்டாக அப்படி ஒரு பெண்டு கொடுத்துரும். ஸோ அது எக்ஸாக்ட் நைன்ட்டி இருக்கவே இருக்காது. நல்ல ப்ரொஃபஷனல்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ பெண்ட் ஆக போகுதுன்றதை கால்குலேட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வச்சு பெண்ட் பண்ணால் அது கரெக்டாக அந்த பொசிஷனுக்கு வந்துடும். நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேக்கு போட்டுட்டு கரெக்டான ஒரு பொசிஷனுக்கு வந்துடுச்சா இல்லையான்னு பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா இப்போது இந்த பக்கமும் இந்த பக்கம் டேக் போட்டால் இந்த பக்கம் இழுக்குது இல்லையா, இந்த பக்கம் டேக்கு அப்புறம் இந்த பக்கம் ஒரு டேக்கு போட்டால் கரெக்டாக இருக்கும்னு பார்ப்பேன். ஆனால் இந்த பக்கம் இழுக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக பண்ண வேண்டியது இருக்கும். இங்கே ஒரு டேக்கு, இங்கே ஒரு டேக்கு, இந்த பக்கம் ரெண்டு டேக் நம்ம போட்டுட்டோம்னா அது கரெக்டான ஒரு பொசிஷனில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த டைமில் அது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் தட்டி கிட்டி நம்ம அது கரெக்டான பொசிஷனுக்கு கொண்டு வந்துட்டு திரும்பியும் ஃபைனல் டேக் நம்ம போட்டுக்கலாம். முதல் முதல் தடவை நான் வெல்டிங் பண்ணும்போது நம்மளுக்கு வெல்டிங்கே வராது போல இருக்குது, அவசரப்பட்டு மஷின்லாம் வாங்கிட்டோமோ அப்படின்லாம் யோசித்தேன். அதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ண ஒரு ஹெல்மெட்டு. அந்த ஹெல்மெட்டில் இருக்கிற அந்த ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க்கு ஒரு ஒரு கிளாஸ் இருக்கும். யூஸ்வலாக வெல்டர்ஸ் நான் பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டு கேட்டிங்கன்னா அவங்க வெல்டிங் அந்த ஷீல்டை வந்து பிடிச்சி பிடிச்சி இப்படி பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. நம்மளும் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாமேன்னு பண்ணேன். அது ஆக்சுவலாக ஒர்க் அவுட்டே ஆகலை. இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு வெல்டிங் ஒன்றுமே தெரியவே தெரியாது, நீங்கள் அப்சல்யூட் பிகினர், இதுக்கு முன்னாடி நீங்கள் வெல்டிங்கே பண்ணல அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த மாதிரி ஒரு ஆட்டோ டார்க்கனிங் வெல்டிங் ஹெல்மெட்.
இது வந்து வெறும் வெல்டிங் கிளாஸ் மாதிரி வரும், பட் அதை நான் அட்வைஸ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா சில சமயத்தில் எங்கேருந்து பொறி தெரிக்குதுன்னே சொல்லவே முடியாது. முகத்துலலாம் படும். எனக்கு நிறைய வாட்டி கை காலெல்லாம் பட்டிருக்குது. இந்த ஹெல்மெட் இருக்கிறதுனால அது ஃபேஸ் பக்கம் போகாது. ஸோ கண்ணில் பட்டு தான் ரொம்ப பிரச்சனை இல்லையா? இது ஆட்டோ டார்க்னிங் ஹெல்மெட் எப்படி உங்களுக்கு வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, வெல்டிங் பண்ணும்போது ஏகப்பட்ட வெளிச்சம் வருது இல்லையா, அந்த வெளிச்சத்துலேயே இங்கே சோலார் சார்ஜ் இருக்குது. அந்த சார்ஜை சார்ஜ் ஆகிக்கும். நீங்கள் வந்து வெல்டு பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு நார்மலாக தெரியும். வெல்டிங் பண்ண ஆரம்பிக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக டார்க் ஆகிடும். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் ஆரம்பித்து நீங்கள் முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த இடத்துல நீங்கள் ஜாயிண்ட் வச்சுருக்கீங்க, எங்கே பற்ற வச்சுருக்கீங்க, எங்கே பற்ற வைக்கல, அது எல்லாத்தையும் உங்களால் க்ளீனாக பார்க்க முடியும். பிகினர்ஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஆட்டோ டார்க்கனிங் வெல்டிங் ஹெல்மெட் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வெல்டிங் இந்த ஜேர்னி வந்து உங்களுக்கு ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டிங்காக இருக்காது. ஓகே, நம்மளாலையும் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். இது ரொம்ப அதிகமான விலைலாம் ஒன்றும் இல்லை. சாதாரணமான நீங்கள் ஹெல்மெட் வாங்கினீங்கன்னா ஒரு ஐநூறுரூபா கிட்ட இருக்கும். இது வாங்கினீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குது. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மாடல்ஸ் இருக்குது, ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி இருக்குது. பட் எனக்கு இது போதுமான அளவுக்கு இருக்குன்றதுனால நான் இது வாங்கிக்கிட்டேன். ஸோ இதுதான் நான் யூஸ் பண்ணுற ஆட்டோ டார்க்கனிங் ஹெல்மெட். இப்போ இந்த ரெண்டு பீஸையும் நான் வெல்டிங் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு பீஸையும் நான் வந்து பக்காவாக கிளாம்ப் பண்ணியிருக்கேன். அது ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வெல்டிங் பண்ணும்போது ஒருவேளை இந்த ஸ்டிக் இதில் ஒட்டிக்கிச்சுன்னா நம்ம எடுக்க ட்ரை பண்ணும்போது அந்த மெயின் பீஸும் சேர்ந்து வரும். அது எங்கெல்லாம் படுதோ அங்கெல்லாம் ஸ்பார்க் கிரியேட் ஆகும். நம்ம மேலே பட்டுச்சுன்னா ஷாக் வரதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ ஒர்க் பண்ணுற பீஸை எப்பவுமே பக்காவாக கிளாம்ப் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பார்க் கிரியேட் பண்ணலாம். இங்கே ஒரு டேக் வச்சுருக்கேன். ஸோ க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது ஒன்றும் சூடாக தான் இருக்குது. ஸோ மேலே இருக்க ஸ்லக்கை நம்ம எடுத்துருவோம். சரி, இப்போ மேலே இருக்க ஸ்லக்கை நம்ம இப்போது எடுத்தோம்னா ஸோ ஓரளவுக்கு ஜாயிண்ட் பக்காவாக நம்மளுக்கு உட்காந்துருக்குது. பொதுவாகவே எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெல்டிங் பண்ணும்போது இது வந்து ஃபுல்லாக நைன்ட்டி டிகிரி ஆங்கிளில் வந்து வச்சு தேய்க்கக்கூடாது. அதே போல் ஃபுல்லாக படுக்கவும் வைக்கக்கூடாது. நம்ம இந்த இடத்துல நம்ம வெல்டிங் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கிளில் வச்சு நம்ம அந்த ராடை வந்து ஸ்பார்க் கிரியேட் ஆனதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக வலிச்சுக்கிட்டு வரணும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரொம்ப அதிகமான ஹைட்டில் இருந்தனாலும் ஆர்க் ரொம்ப தூரத்தில் இருந்ததுன்னா இந்த உருகி வரக்கூடிய இந்த மெட்டல் வந்து எல்லா இடத்துலையும் தெரிக்கும், கரெக்டாக அந்த இடத்துக்கு போய் சேராது. ஸோ ஒரு ஒரு மில்லிமீட்டர் ரெண்டு மில்லிமீட்டர் கேப் தான் நம்ம இதை தூக்கணும். அந்த ஆர்க்கு நீங்கள் அது ப்ராக்டிஸில் தான் வரும். எத்தனை வீடியோ பார்த்தாலும் சரிங்க, அது நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்குமே ஒழிய நீங்கள் இந்த ஸ்டிக்கை எடுத்துகிட்டு நீங்கள் பிடிச்சி பார்த்தீங்கன்னா தான் வரும். ஸோ அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்மெட்டை நீங்கள் வாங்கிடுங்க. வாங்கிட்டு அந்த ஹெல்மெட் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டிஸ்டன்ஸ் கிளியராக தெரியும். அந்த ஒன்ஸ் ஆர்க்கு கிரியேட் ஆகிடுச்சுன்னா அந்த இருக்கிற அந்த பிரைட்னஸ்லேயே வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக க்ளீனாக தெரியும். ஸோ நீங்கள் அதை பிடிச்சி அப்படி நவுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அது வெல்டிங் ஆகிறது தெரியும். அதுக்கு மேலே அந்த ஸ்லக்கு ஃபார்ம் ஆகும். அந்த ஸ்லக்கை நீங்கள் அப்படியே தள்ளிக்கிட்டே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி front and back front and back front and back போவாங்க. ஒரு சில பேர் அப்படியே இழுத்துக்கிட்டே வருவாங்க. ஸோ அது எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் தள்ளி உடச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எங்கே வெல்டிங் ஆயிருக்கு எங்கே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ நான் சொன்னது ஃபுல்லாகவே வெல்டிங்கினுடைய வெறும் ஏபிசி மாதிரி தான். உள்ளே இறங்கி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ நம்ம வந்து முக்கியமான சில விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் என்னன்றது பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம ரேப் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து நம்ம வந்து எலக்ட்ரிசிட்டி கரண்ட் ஷாக் அடிக்காமல் நம்ம பார்த்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்மளுடைய பாடியில் ஸ்வெட் இருந்ததுனாலோ, ஹீட் சாரி வெட்டாக இருந்ததுனாலோ, ஈரமாக இருந்ததுனாலோ அந்த மெட்டலை விட நம்மளுடைய ரெசிஸ்டன்ஸ் கம்மியாகிடுது. அப்போ என்ன ஆகும்னு கேட்டு சொன்னீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெசிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்கிறதுல தான் வந்து கரண்ட் பாஸ் ஆகும். ஸோ ரெசிஸ்டன்ஸ் உங்கள் மேலே கம்மியாகிடுச்சு, இப்போ கரண்ட் உங்கள் மேலே பாஸ் ஆகிடும். அப்போ ஷாக் வரதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ நம்ம எப்பவுமே ட்ரையாக இருக்கணும், எப்பவுமே க்ளவுஸ் போட்டிருக்கணும், எப்பவுமே காலில் ரப்பர் செருப்பு போட்டிருக்கணும், வெல்டிங் ஹெல்மெட்டை தவறாமல் போடணும். ஸோ இந்த சேஃப்டி ப்ரிகாஷன் இது ரொம்ப இம் இம்பார்ட்டண்ட். ரெண்டாவது கிளாம்ப்ஸ். கிளாம்ப்ஸ் முக்கால்வாசி மெட்டல் கிளாம்ப்ஸ் யூஸ் பண்ணுங்கள். மெட்டல் ஹெட் இருக்கிற மாதிரி கிளாம்ப்ஸ் யூஸ் பண்ணுங்கள். பிளாஸ்டிக் கிளாம்ப்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா மெல்ட் ஆகிடும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். என்னென்னா வெல்டிங் வந்து ரொம்ப ஒரு பயங்கரமான ஹீட் ப்ராசஸ் அது. ஸோ சமீபத்தில் ஒரு நெய்பர் வந்து எனக்கு கட்டில் வந்து கொஞ்சம் வெல்டிங் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருந்தாரு. அந்த கட்டில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஒயர் சுற்றி இருந்தது. நான் வெல்டிங் பண்ணியிருந்தேன்னா அந்த ஒயர்லாம் பற்றி எரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு, ரப்பரோ பிளாஸ்டிக்கோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறமா வெல்டு பண்ணுறது பெட்டரு. மெட்டல் ஹெட் உள்ள கிளாம்ஸோ இல்லை மெட்டல் கிளாம்ப்ஸ் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் மேக்னெட்டிக் கிளாம்ப்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு பொருளை வந்து பர்பண்டிகுலராகவோ இல்லாட்டி வேறு ஏதாவது ஆங்கிளில் நீங்கள் வந்து பிடிச்சி வைக்க முடியும். ஆனால் நீங்கள் வெல்டு பண்ணதுக்கு அப்புறமா வெல்டு பண்ணாலே அதனுடைய ப்ரிசிஷன் மாறிடும். நைன்டி டிகிரி மெஷர் பண்ணிட்டு நீங்கள் வெல்டு பண்ணிங்கன்னா அது ஒன்று எயிட்டி செவன் டிகிரிக்கு இருக்கும், இல்லை நைன்டி டூ டிகிரிக்கு இருக்கும். அது மாறாமல் இருக்காது. அது வார்ப்பிங் சொல்லுவாங்க, அது ஆகும். நம்ம அதை மைண்டில் வச்சுக்கிட்டு தான் வேலை செய்யணும். ஸோ அதனால தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க வெல்டர்ஸ் எல்லாருமே ஒரு வாட்டி ஒரு டேக் போட்டு இந்த பக்கம் டேக் போட்டு அந்த பக்கம் டேக் போட்டு ஒரு ஒரு வாட்டியும் மெஷர் பண்ணிவிட்டு தட்டிக்கிட்டே இருப்பாங்க. எடுத்துமா வச்சுமா, அது க்ளூ போட்டு ஓட்டுற மாதிரி கிடையாது. வுட்டுனா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. நீங்கள் நைன்டி டிகிரி வச்சுட்டு க்ளூ போட்டு ஓட்டினீங்கனாலோ ஸ்க்ரூ போட்டிங்கனாலோ அப்படியே நிற்கும். ஆனால் நைன்டி டிகிரி மெஷர் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஜாயிண்ட்டை நீங்கள் வெல்டு பண்ணிங்கன்னா, இந்த இப்போ இப்படி இப்படி இருக்குன்னா இந்த இடத்துல நீங்கள் ஜாயிண்ட்டை வெல்டு பண்ணுறீங்கன்னா இப்படி வரும், வெளியே வெல்டு பண்ணிங்கன்னா இப்படி இழுக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு சீரீஸ் ஆஃப் அரேஞ்ச்மெண்ட் இருக்குது. இங்கே வெல்டு பண்ணி இங்கே வெல்டு பண்ணி இங்கே வெல்டு பண்ணி இங்கே வெல்டு பண்ணுறது. அதே போல் அது நாலு நாலு பக்கத்தில் இருக்கும்போது எந்தெந்த பக்கம் வெல்டு பண்ணணும். அதே போல் இது நகராமல் இருக்கிறதுக்கு ஸ்பெஷல் கிளாம்ப்ஸ் எல்லாம் இருக்குது. எல் எல்லாராலையும் அந்த அளவுக்கு எக்ஸ்பென்சிவான கிளாம்ப்ஸ் எல்லாம் அஃபோர்ட் பண்ண முடியாது. ஸோ யூஸ்வலாக நம்ம பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா டேக் மட்டும் பண்ணிவிட்டு தட்டி தட்டி அதனுடைய பொசிஷன் கொண்டு வந்துட்டு எல்லா பக்கமும் டேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எல்லாமே கரெக்டான ஒரு பொசிஷனில் இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் நம்ம வெல்டு அடித்து அதை முடிப்போம். ஸோ நிறைய ப்ராசஸ் இருக்குது வெல்டிங்க்கு. பட் நம்மளுடைய வீட்டு தேவைகளுக்கு நம்மளுடைய விஷயங்களுக்கு நம்ம வந்து பண்ணுறதா இருந்ததுன்னா நம்ம ஒரு ஆர்க் வெல்டிங் ஒன்று வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஹையர் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஆர்க் வெல்டிங் மஷின் வாங்கியே வச்சுருக்கேன்னா எனக்கு டைம் கிடைக்கும் போது தான் என்னால் வேலை செய்ய முடியுது. நான் அப்பப்போ போய் ஹையர் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ என்னுடைய கைவாட்டத்துக்கு நான் அதை வாங்கி வச்சுருக்கேன். ரொம்ப எக்ஸ்பென்சிவெல்லாம் கிடையாது. த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே அதனுடைய ப்ரைஸ் இருக்கும். இது வந்து ஒரு வைடு சப்ஜெக்ட்ஸ். நான் வீடியோஸ் பார்த்தது மாத்திரம் இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணி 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 தான் இதெல்லாம் வந்திருக்கு. நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கேன், நிறைய வாட்டி சொதப்பியிருக்கேன். ஸோ அப்படி பண்ணி தான் அது வருது. ஸோ ஃபஸ்ட்டு ஃபண்டமெண்டல் திங் என்னென்னா, முதல்ல பயத்தை எடுத்துக்கணும். நம்ம கொஞ்சம் சேஃபாக இருக்கிறோம் அப்படின்னு நம்மளுக்கு தோண ஆரம்பிச்சிடுச்சுனாலே நம்ம வந்து நல்லா ஒர்க் பண்ண முடியும். ஒரு வெல்டிங் ஹெல்மெட்ன்றது ரொம்ப முக்கியம். அதுலேயும் ஒரு ஆட்டோ டார்க்னிங் வெல்டிங் ஹெல்மெட் இருந்ததுன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். பிகினர்ஸ்க்கு அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா டெஃபினட்டாக நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு ஒரு தடவையும் நீங்கள் வெல்டிங் ஆர்க்கு வந்ததுக்கப்புறமா ஷீ இந்த ஷீல்டை ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்து பண்ணுறது அதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ்க்கு வரவே வராது. அது ரொம்ப வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் வரும். ஸோ அதுக்கு எதுக்கு அவ்வளோ சிரமப்படணுமே? நம்ம வந்து ஒரு ஆட்டோ டார்க்னிங் ஹெல்மெட் நம்ம வாங்கிட்டோம்னா அது பிரச்சனை சால்வ் இல்லையா? நம்ம வந்து எவ்வளோ ப்ரிசைஸாக எவ்வளோ கிட்ட வேணால் கூட போய் பார்த்துட்டு நம்ம வந்து பண்ண முடியும். ஆட்டோ டார்க்கனிங் ஹெல்மெட்டில் வந்து சென்சிட்டிவிட்டி, அது எவ்வளோ டார்க் ஆகணும் அப்படின்ற செட்டிங்லாம் கொடுத்துருப்பாங்க. நம்ம தேவைப்பட்டால் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது சார்ஜ் ஆகிற முறையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வெல்டிங்கில் வரக்கூடிய லைட்டில் அது சார்ஜ் ஆகிக்கும். ஸோ அதை ஸோ அதை சார்ஜ் பண்ணலையே, ரொம்ப நாளாக யூஸ் பண்ணலையேன்ற கவலையே பட தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு டூ செகண்ட்ஸ் நீங்கள் வெல்டிங் பண்ணிங்கனாலே அது ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆகிடும். ஸோ அது அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு டவுட்ஸ் எதாவது இருந்தால் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்ததுன்னா நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்படி தெரியலனா நானும் தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பபாய்.